ஸோ சும்மா இரு அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி இப்போ பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து ஏன் இதை பண்ணோம், ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்தோம். ஸோ இப்போது சார் இதை பண்ண என்ன சார் நன்மை, சரி அதையாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி. ஸோ முதல்ல வந்து உடல் ஆரோக்கியம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இனிமேல் எந்தெந்த நதி ஏற்கனவே வற்றி போச்சோ அந்த நதியில் தொடர்ந்து தண்ணி ஒரு மூணு மாதத்துக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நீங்கள் தலைக்கீழ நின்னாலும் நடக்காது. மேபி திடீர்னு ஒரு மழை வரும், அப்படியே வேகமாக தண்ணி போகும், ஒரே மாதத்தில் வடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். அந்த நதியில் தொடர்ந்து தண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இனிமேல் நிச்சயமாக அமையாது. இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு இருபது ஒரு வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒரு முறை எப்போவாவது ஒரு முறை தான் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. இதை நம்ம மாற்ற முடியாது. அப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசோர்ஸஸ் கம்மியாயிடும். தண்ணி கஷ்டம், சாப்பாடு கஷ்டம். சைனாவிலேருந்து இப்போவே பிளாஸ்டிக் சாப்பாடு, பிளாஸ்டிக் அரிசிலாம் வந்துருச்சு. நமக்கே தெரியாது. கொஞ்சம் இப்போ ஹோட்டலெல்லாம் நம்ம போய் சாப்பிட்றோன்னு வச்சுங்களேன், இந்த அரிசி வாங்கி போட்டானே இருபது ரூபா, அது வாங்கினா அஞ்சு ரூபானே அப்படின்னா அந்த அரிசி வாங்கி போட்டு தான் நமக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. நமக்கு தெரியாது. நம்ம போய் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஹாப்பியாக வந்துடுவோம். நமக்கும் வந்து டேஸ்ட்டாக இருந்தால் போதும், அவ்வளோதான். அப்போது உண்மையாலுமே எதிர்காலத்தில் தேவையான ரிசோர்ஸ், குறிப்பாக தண்ணி கிடைக்காதுங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம வளர்ந்துட்டோம்னா ஹைஜீனிக் வாட்டர் இப்படி ஃபில்ட்ரு பண்ணி அப்படி தண்ணி எடுத்து பார்த்தோம்னா அப்படியே பளிர்னு இருக்கும். அப்படி இருந்தால் தான் வாட்டர். எதிர்காலத்தில் அந்த மாதிரி வாட்டர் கிடைக்கும்னுலாம் நீங்கள் நம்பிட்டு இருக்காதீங்க. அழுக்கான தண்ணி தான் இருக்கும். அதை சுத்தப்படுத்துறதுக்கு கூட வழி இருக்காது. ஏன்னா அதுக்குள்ளே அந்த தண்ணி தூக்கிட்டு போகிறதுக்கு ஆளுங்க வந்துடுவாங்க. அப்போது அந்த தண்ணியை எப்படி நம்ம குடிக்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் இல்லை, அந்த பாக்கெட் வாட்டர்லாம் வேண்டாம், அந்த வாட்டர் வேண்டாம், நார்மல் குழாய் அடி பைப்பில் த டைரெக்டாக வர்ற தண்ணி, ஐயோ அதையா குடிக்கிறீங்க, அது வந்து பாக்டீரியா இருக்கும், காலரா வரும், வைரஸ் வரும், அது வரும் அப்படின்னு அப்படியே ப பயங்கரமாக அப்படியே ஒரு ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா, மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் அழுக்கு தண்ணி தானே குடிக்குது. ஒரே குட்டை, இந்த பக்கம் ஒரு மான் கூட்டம் வந்து ஒரு பத்து மான் குடிச்சிட்டு போகுது. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களே வந்து அந்த தண்ணியை வந்து அவன் அவன் குடித்த டம்ளர்லாம் நான் குடிக்க மாட்டேன் எச்சி அப்படின்னு சொல்லி தூக்கி எட்டி உதைச்சி விடுறோம். ஆனால் இந்த மற்ற உயிரினங்கள்லாம் பாருங்கள், மான் வந்து தண்ணி குடிச்சிட்டு போயிடுது, அப்புறம் யானை வந்து அதிலேயே தண்ணி குடிக்குது, அப்புறம் சிங்கம் வந்து அதிலேயே தண்ணி குடிக்குது, அப்புறம் புலி வந்து தண்ணி குடிக்குது, அதுக்கப்புறம் மற்ற உயிரினங்கள்லாம் வந்து அங்கேயே தான் தண்ணி குடிக்குதுங்க. அப்புறம் காக்கா வந்து அங்கே தான் தண்ணி குடிக்குது. அது எப்படிங்க?
அதுவும் இல்லாமல் ஃபில்டர்டு வாட்டர் கிடையாது. அதில் வந்து என்ன இருக்குது என்னன்றது தெரியாது. எப்படி அதுங்க மட்டும் ஆரோக்கியமாக இருக்காது? ஏதோ ஒரு தண்ணி கிடைச்சா போதுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன் நம்ம மட்டும் நார்மல் தண்ணி, ஒரு நல்லா அப்படி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற தண்ணி கூட குடிக்கிறது இல்லை, அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை, அது குடிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் அப்படி ஒரு தண்ணி கிடைக்குமாங்கிறது கண்டிப்பாக சந்தேகம்தான். நம்ம எப்படி இந்த ஆடு மாடு சிங்கம் புலி எல்லாமே ஒரே குட்டையிலேருந்து தண்ணி குடித்தாலும் சந்தோஷமாக இருக்குதுல்ல, ஆரோக்கியமாக இருக்குதுல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம மறுபடியும் வாங்கிக்கணும். இப்போ அந்த நிலையை இழந்துட்டோம். நம்மக்கிட்ட அதை விட அதிகமான பவர் இருக்குது. ஆனால் இப்போ அதை நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்து குட்டிச்சோறாகிட்டோம். முதல்ல அந்த நிலையை நம்ம ரீகெயின் பண்ணணும். ஏதோ ஒரு தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம நல்லா இருக்கணும். ஸோ அந்த மெத்தட் என்னென்னா இந்த சும்மா இரு. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக எந்த தண்ணியும் எடுத்து குடிச்சிட்டு போனீங்கன்னாலும் சரியாக போயிடும். அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. அதே மாதிரி தான் சாப்பாடு. யோசனை பண்ணுங்கள், ஒரு காக்கா பார்த்தீங்கன்னா செத்த எலியை திங்குதுங்க. அது அதுக்கு வந்து எந்த விதமான உடம்பு சரியில்லாமல் ஆகிறதில்ல. ஒரு ஆடு மாடு ஏதோ காஞ்சி போன இலைய எதேதோ சாப்பிடுது, அதுக்கெல்லாம் காய்ச்சல் வர மாட்டேங்குது, நல்லா தானே இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு மணி நேரம் ஆறுன சாப்பாடு சாப்பிட்றீங்க, என்னங்க உடம்பு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறோம். சூடாக சாப்பிடுங்க, புளிப்பாக சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, கிடைச்சதை சாப்பிட்டு உயிர் வாழ்கிறதுக்கு உண்டான நிலமை வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இப்படி நம்ம உடம்பை நம்ம டீக்ரேட் பண்ணி நம்ம நம்ம சர்வைவ் ஆகிறது கஷ்டம். ஸோ அப்போது இந்த உடம்பை அப்கிரேட் பண்ணணும். எப்படி அப்கிரேட் பண்ணோம்? இந்த மாதிரி மோசமான சூழ்நிலைகள்லையும் கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இந்த உடல் இயங்கிறதுக்கு உண்டான எந்த விதமான பாதிப்பும் அடையாத மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம இந்த உடலுக்கு நம்ம மறுபடியும் கொண்டு வரணும். அது ஏற்கனவே இருந்தது தான். இப்போ நாம் கெடுத்துக்கிட்டோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளார எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கிக்கிட்டோம். ஸோ இதை மறுபடியும் ரீகெயின் பண்ணணும்னா நமக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏவில் சில மாற்றங்களை கொண்டு வரணும். அந்த மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு எந்த விதமான மருந்து மாத்திரைகளோ ப்ரொசீஜரோ எதுவுமே யூஸ் ஆகாது. ஒரே வழி தான், சும்மா இரு. இந்த சும்மா இரு பண்ணாதான் நம்மளுடைய உடல் தயாராகும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தாங்கி உயிரோடு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு நமக்குள்ளார ஏற்படும்.
ரெண்டாவது மன ஆரோக்கியம். ஒரு பன்னிரெண்டு வயசை தாண்டிட்டாவே பல சிந்தனைகள் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சாகிற வரைக்கும் வந்துடும். அதை தான் என்ன சொல்கிறோன்னா மன அழுத்தம்னு சொல்கிறோம். ஒரே நேரத்தில் நாலு வேலை முக்கியமாக தோணுதுங்க. ஆனால் இருக்கிறது ஒரே நேரம்தான், ஒரு மணி நேரம் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு மணி நேரத்தில் என்னால் நாலு வேலையும் செய்ய முடியாது. எந்த வேலையை சூஸ் பண்ணுறது? இதுதான் மன அழுத்தம். அப்போ எந்த வேலையை எடுத்தாலும் மற்ற மூணு வேலைகளும் என்னை துரத்த ஆரம்பிக்குது. நீ அந்த வேலையை பண்ணலை, இந்த வேலையை பண்ணலை, இதுவும் முக்கியம் தானே, அது முக்கியம் தானே, அந்த வேலை பண்ணால் தானே காசு அதிகமாக வரும், இந்த வேலையை பண்ணலான்னா அவன் திட்டுவானே, இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து சொல்லண்டு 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 அடிக்கும்போது நம்மளுடைய லைஃப் ரொம்ப ட்ராஜடி ஆகும். ஆகும் இல்லை, ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது இதிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சும்மா இருக்க கற்றுக்கணும். இந்த சும்மா இருக்கிற விஷயத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் நாலு இல்லை அஞ்சு வேலையை உங்களால் பண்ண முடியும். சரி, அடுத்தது குறைவில் நிறைவு. சும்மா இருந்தோம் அப்படின்னா எனக்கு நாலு இட்லி எனக்கு தேவை, ஆனால் அட பிரச்சனையை என்கிட்ட ரெண்டு இட்லி தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம வருத்தப்பட மாட்டோம், அந்த ரெண்டு இட்லி நமக்கு போதும். ஒரு சூப்பரான கார் ஒரு கோடி ரூபா கொடுத்து கார் வாங்கினா தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம கிறகம் ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கியிருக்கோம். நிச்சயமாக அது நமக்கு ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஓகே இதிலே போயிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ குறைவான ரிசோர்ஸஸில் நிறைவான நம்மளுடைய லைஃப்பை நடத்தணும் அப்படின்னா நிச்சயமாக அது இந்த சும்மா இருன்ற ப்ராசஸ் மூலமாக மட்டும்தான் நடக்கும். அடுத்தது பிரச்சனைகள் இல்லை. இப்போது ஸ்கூலில் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, தொடர்ந்து வேலை பண்ணிக்கிட்டே இரு, ஏ சும்மா இருக்கா சும்மா இருக்காத, ஏ அதை பண்ணு இதை பண்ணு, இதை எடுத்து மறுபடியும் எழுது, ஓ இவன் ஒரு மணி நேரம் சும்மா இருக்கானா, அப்படிலாம் விட முடியாதுங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாலு கேள்வியை எழுதி கொடுத்து அது ஒர்க் அவுட் பண்ணு, எழுது, திரும்ப திரும்ப சொல்லு, ஒன்றுலேருந்து இருபதாவது வாய்ப்பாடு வரைக்கும் தலைக்கீழ சொல்லு. ஏதோ ஒரு மெத்தடை சொன்னோம்னா அவனுக்கு டைம் பத்தாது. ஆ அப்போது அவன் சு எங்கேஜ் ஆகிட்டே இருக்கான், சும்மா இருக்க விடக்கூடாது. ஆனால் ஒன்று கவனிச்சிங்கன்னா நம்ம பத்து வேலை செய்கிறோன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக பத்துக்கு பத்து சரியாக செய்ய மாட்டோம். பத்தில் ஆறு கரெக்டாக இருக்கலாம், நாலு தப்பு தானே. அந்த நாலால் என்ன ஆகும், பிரச்சனை வருமில்ல. இப்போ நம்ம வந்து பண்ணுற வேலையை ரெண்டு வேலை சார், பண்ணுற வேலையை ரெண்டு, அப்போ ரெண்டையும் நான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப்போ எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா, பிரச்சனைகள் இல்லை, நான் கம்மியான வேலை பண்ணுறேன், மீதி நேரம் சும்மா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா எனக்கு பிரச்சனைகள் கம்மி. நிறைய காரியங்களை பண்ணும்போது எல்லா டைமும் நம்ம ஆக்டிவாக நம்ம எதையாவது ஒரு விஷயத்தில் இன்வால்வ் பண்ணும்போது நிச்சயமாக ஏதாவது ஒரு தப்பு நடக்கும். நான் ரொம்ப நல்லவங்க, நான் தப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. நீ எந்த வேலையை செஞ்சாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. ஏன்னா நிறைய வேலையை எடுத்துக்கிறோமே, அப்போது நிச்சயமாக தப்பு நடக்கும். அப்போது நிறைய வேலைகளை எங்கேஜ் ஆகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக தப்பு நடக்கும், அதனால் பிரச்சனைகள் வரும். சும்மா இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக கம்மியான வேலைகளை நிறைவாக பண்ணும்போது நம்ம நிறைய பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அடுத்தது வெற்றி தோல்வி சமம். ஒரு விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னடான்னா, எவன் தோற்று போய் உக்காந்துருக்கானோ அவன் தான் உடனே ஜெயிக்கிறான். நம்ம எவன் ஜெயிச்சிட்டு இருக்கானோ அவன் தான் தோல்வி அடைஞ்சிடறான். நம்ம அவனால் வெற்றியவோ இல்லை தோல்வியவோ அப்படியே ரொம்ப நாளைக்கு ரீகெயின் பண்ண முடியல. இந்த நார்மலாக இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே சும்மா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம்னா, வெற்றி வந்த உடனே எனர்ஜி எங்கேயோ ஏறி போயிடுது. அது சமனாகிற வரைக்கும் நம்ம முழுமையாக செயல்பட முடியாது. அதே மாதிரி தான் தோல்வி அடைஞ்ச உடனே ஒரு வெற்றிடம் உருவாயிடுது. அந்த வெற்றிடம் வந்து ஃபில் ஆகிற வரைக்கும் நம்ம வேலை பண்ணுறோம், மறுபடியும் ஜெயிக்கிறோம், இதுதான் போகுது. அப்படி இல்லாமல் நம்ம ஒரு வேலையை பண்ணுறோம், அதில் வர ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்த நாள் இதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அது என்ன வேலை பண்ணணுமோ அதை பண்ணணும். அந்த மன நிறைவை நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு நமக்கு சொல்யூஷன் என்னென்னா, சும்மா இரு. இந்த சும்மா இரு ப்ரொசீஜர் மட்டும்தான் உங்களை முழுமையாக இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது உடலில் சக்தி. ஸோ நம்ம இந்த பன்னிரெண்டாவது தலைப்பில் என்ன பார்த்தோம்னா, காதல் அப்படிங்கிற தலைப்பை பார்த்தோம். ஸோ அந்த தலைப்பில் ஒரு சக்ஸஸ், லவ் சக்ஸஸ் ஆனிச்சுன்னா அவங்க சந்தோஷமாயிடுறாங்க. அதே லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒரு பையனோ இல்லை ஒரு பொண்ணோ ஸோ என்ன ஆகுறாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்புக்கு என்ன காரணம் அப்படின்னா, சக்தி நம்ம உடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நின்று போயிடுது. அப்படி இல்லாமல் மறுபடியும் அந்த எனர்ஜியை நம்ம உடம்புக்குள்ளார ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இந்த சும்மா இருங்கிற ப்ராசஸ். ஸோ இந்த இந்த நன்மைகள்லாம் வந்து சும்மா லிஸ்ட்லாம் போட முடியாது, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. சும்மா உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் இது நான் ஏன் சும்மா இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு நான் வந்து பதில் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இது கண்டிஷனிங். நீங்கள் முதல்ல உங்களை நான் தயார்படுத்தினா தான் சும்மா இருன்ற ப்ராசஸை நான் உங்களுக்கு கரெக்டாக உங்களை கூட்டிகிட்டு போக முடியும். வாங்க அந்த ப்ராசஸ்க்குள்ளார என்ட்ரு ஆகலாம். Thank you.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.